அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு ஆளையே சாகடிக்கக்கூடிய செய்வினை உங்களுக்கு இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க உதவக்கூடிய கல் உப்பு. இதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஒருவருக்கு செய்யப்பட்ட செய்வினையானது அவருடைய உயிரையே பறிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறதா என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க உதவக்கூடியது இந்த கல் உப்பு. இதை எப்படி பயன்படுத்தி உங்களுக்கு பாதிப்பு இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு எதிராக உங்களை சாகடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் எதிரிகள் யாராவது செய்வினை செய்து வைத்திருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் சரியான நேரத்தில் கிடைக்காமல் தடைபடும். இது முதல் அறிகுறி. அடுத்ததாக உங்களுக்கு உதவுவதாக சொன்ன நபர்களுக்கு ஏதாவது ஒரு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களுக்கு உதவ வரக்கூடிய நபரை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலைகள் நடக்கும். அல்லது உதவ வரக்கூடிய நபர்கள் விபத்தில் சிக்குவது, இறந்து போவது, இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதனால்தான் உங்களுக்கு உதவ வேண்டும் என்று வரக்கூடிய நபர்கள் எவராக இருந்தாலும் எந்த விதத்திலும் உங்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்காமல் தடைபடுவதற்காக இந்த வேலைகள் அனைத்தும் நடைபெறுகின்றன. இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்கு இதுபோல் ஏற்படுகிறதோ அவர்கள் தங்களுடைய கைகளால் ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து ஒரு அகன்ற கிண்ணத்தில் வைத்து ஒரு அறையில் தனிமைப்படுத்தி வைக்க வேண்டும். அந்த உப்பானது சரியாக 8 நாட்கள் கழித்து எடுத்து சுத்தமான நீரில் கரைக்கும் போது உங்களுக்கு நீங்கள் கரைத்த உப்பானது கருப்பு நிறத்தில் காட்சி கொடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம். சிலருக்கு இந்த உப்பை 8வது நாள் எடுக்கச் செல்லும் பொழுது அந்த உப்பு அனைத்தும் கரைப்பதற்கு முன்பாகவே கருமை நிறத்தில் மாறியிருப்பதை காண முடியும். அவ்வாறு கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய உப்பு உங்கள் வீட்டில் இருந்தால் அதை உங்கள் கைகளால் கூட நீங்கள் தொடக்கூடாது. உடனடியாக அதை எடுத்துச் சென்று எங்காவது ஓடுகின்ற நீரில் தூக்கி போட்டு விடுங்கள். இவ்வாறு செய்யவில்லை என்றால் அது உங்களுடைய உயிருக்கே ஆபத்தாக முடியும். செய்வினை மூலமாக ஒரு நபரினுடைய உயிரையே எடுக்கக்கூடிய அளவிற்கு யாராவது செய்திருந்தால் மட்டுமே இது போன்ற அறிகுறிகள் உங்களுக்கு உப்பின் மூலமாக வெளிப்படும்.